Tube Tamil வணக்கம். கடந்த ஒரு மணி நேரத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலின் மீது 50 ராக்கெட்டுகளை ஏவி தாக்கி இருக்கின்றது. 2 ஆளில்லா விமானங்களும் கூடவே தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. சேத விவரங்கள் தெரியவில்லை. கடந்த 24 மணி நேரங்களில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய 75 ராக்கெட்டுகள் இஸ்ரேலின் மீது ஏவப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு என்பது அடியோடு தகர்ந்து விட்டது என்று மேலைத்தேய ஊடகவியலாளர்கள் கூறிய கருத்திற்கு மாறாக இந்த ராக்கெட்டுகள் பறந்து கொண்டு இருப்பது அவர்களை திகைத்து திரும்பி பார்க்க வைப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஏமன் நாட்டில் இருந்து ஹவுதி ஆயுததாரிகள் இஸ்ரேலை நோக்கி ஆளில்லா விமானங்கள் கொண்டு தாக்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியில் பலத்த சேதம் விளைந்துள்ளதாகவும் தமது ட்ரோன்களை அவர்களினால் சுட்டு வீழ்த்த முடியாமல் போய்விட்டது என்றும் ஹவுதி ஆயுததாரிகள் திருப்தி தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த போர்க்களத்தில் இஸ்ரேல் ஒரே நேரத்தில் பல எதிரிகளை சந்தித்திருக்கின்றது. மேலை நாடுகளினுடைய போர் தந்திரத்தில் முதலில் ஒவ்வொருவராக தகர்த்து இறுதியாக கடைசி இலக்கை எட்டி தொடுகின்ற விறகு கட்டை பிரித்து அளிக்கின்ற ஒரு முறையே போர்க்களத்தில் இருப்பது வழமை. ஆனால் அந்த வழமைக்கு மாறாக இஸ்ரேல் தனியாக இப்பொழுது பல நாடுகளை எதிரிகளாக்கி கிளைமேக்ஸ் காட்சியிலே பல எதிரிகளுடன் மோதுவது போன்ற ஒரு கள நிலவரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் எந்த இடத்திலிருந்து எந்த பக்கத்தால் தாக்குதல் வரும் என்று தெரியாத அளவிற்கு நாலா பக்கங்களிலும் அபாயம் நிறைந்த ஒரு களத்தில் நின்று இஸ்ரேல் போரிட்டுக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு புறம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, ஈரானுடைய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலினுடைய நவ்ரிம் விமான நிலையம் அதனுடைய ஓடு பாதை பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்குதான் இஸ்ரேலினுடைய F-35 அதிநவீன போர் விமானங்கள் நிற்கின்றன. அந்த விமானங்களை நெருங்கி கொண்டிருக்கின்றது இந்த செய்தி இஸ்ரேலில் இருந்து வெளிவருகின்ற இஸ்ரேலினுடைய புகழ் பாடிக்கொண்டிருக்கின்ற the times of இஸ்ரேலும் இதை ஏற்றுக்கொண்டிருப்பதுதான் ஆச்சரியம் தரும் செய்தியாக இருக்கின்றது. முதல் தடவையாக இஸ்ரேல் பல விடயங்களை இப்பொழுது ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது தன்னுடைய தரப்பில் இருக்கும் இழப்புகள் குறித்து. இதற்கு காரணம் சட்டலைட் படங்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஈரானினுடைய தாக்குதலினால் இஸ்ரேலில் எங்கெங்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றன என்று அமெரிக்க, பிரிட்டன் பத்திரிகைகளை உண்மைகளை போட்டுடைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த தாக்குதல் நடந்தது உண்மைதான் என்ற விவரத்தை இஸ்ரேலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருப்பதும் விஞ்ஞானத்தின் வளர்ச்சியாக இருக்கின்றது. விவகாரம் மெல்ல மெல்ல கசிய ஆரம்பிக்கின்றது. உண்மையான சேத விவரங்கள் பாரதூரமானதாக இருக்கலாம் என்ற இடத்தை நோக்கி ஒவ்வொரு மணி நேரமும் செய்திகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கிடையில் G7 நாடுகள் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய 200 வரையான ஏவுகணை தாக்குதல்கள் தவறானது என்றும் இதற்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறி தங்களை ஆறுதல் படுத்திக் கொண்டன. ஆனால் இதை ஈரான் கடுமையாக மறுத்திருக்கின்றது. G7 நாடுகள் பக்கச்சார்பாகவும் நடுநிலை குலைந்தும் பொறுப்பற்ற முறையிலும் இத்தகைய குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கின்றன. இஸ்ரேல் நடத்தியிருக்கின்ற தாக்குதல்கள் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்டிருக்கின்றது. ஈரானுக்கு உள்ளே நுழைந்து ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் பேச்சுவார்த்தைக்காக மேற்கு நாடுகளினுடைய அனுமதியில் வந்தவர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் G7 நாடுகளுக்கு எதுவும் தெரியவில்லை. இப்பொழுது ஈரானின் தாக்குதல் மட்டும் தானா தெரிகின்றது. பெரும் பக்கச்சார்பான முறையில் உங்களுடைய கருத்துக்களை கூறுகின்றீர்கள் என்பதை உலகம் அறியாதா என்பது அவருடைய கேள்வியாக இருக்கின்றது. தனக்கு தனக்கென்றால் சுளகு படக்கு படக்கு என்று அடிக்கும் என்கின்ற பழமொழி அவர்களுடைய எதிர்ப்பில் பிரதிபலிக்கின்றது. இதுவரை மௌனமாக இருந்தவரும் பாலஸ்தீனம் இஸ்ரேல் பிரச்சனைக்கு மத்தியஸ்தம் வகித்ததுமாகிய கட்டார் நாட்டினுடைய புகழ்மிக்க எமிர் Tamim bin Hamad Al Thani இஸ்ரேலினுடைய செயல்களை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இதுவரை காலமும் போர்க்குற்றமும் மனித படுகொலையும் காசாவிற்குள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இனிமேல் மத்திய கிழக்கு முழுவதும் மனித படுகொலைகள் அரங்கேற வேண்டிய காலம் வந்துவிட்டது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் இப்பொழுது செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், பாலஸ்தீனர்களினுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேற வேண்டும். 1967ஆம் ஆண்டு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் பாலஸ்தீனர்களுக்கு இருந்த எல்லைகள் அத்தனையும் பாலஸ்தீனர்களுக்கே மறுபடியும் சொந்தமாக வேண்டும். இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்கள் அனைத்திலிருந்தும் அவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும். பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வை உடன் வழங்க வேண்டும். இதை வழங்காவிட்டால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பது கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இக்கருத்தை அவர் கூறுகின்ற பொழுது அவருக்கு அருகில் ஈரானினுடைய அதிபர் மசூத் பசஸ்கியானும் நின்றிருக்கின்றார். இதுவரை போரில் இஸ்ரேலியர்கள் 8 இராணுவத்தினரை பலி கொடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை 24 மணி நேர போர்க்களத்தில் 60 பேர் வரை ஹிஸ்புல்லாவில் மரணமடைந்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் 200 இலக்குகளில் தாக்குதலை நடத்தியதாகவும் கூறுகின்றது. லெபனான் தலைநகரில் 3 பெரிய வெடிப்புகள் காணப்பட்டன. இந்த வெடிப்புகளின் பின்னால் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகள் அதுபோல ஊடக மையமும் தகர்க்கப்பட்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. ஆனால் அது உண்மையல்ல, பொதுமக்கள் வாழிடங்கள் என்றும் ஹிஸ்புல்லா இருந்ததாக கூறப்படுகின்ற பிரதேசங்களில் இருந்து மக்கள் தலைதறிக்க ஓடிவிட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. லெபனானில் இருந்து 1.2 மில்லியன் மக்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக ஓட்டம் எடுத்திருக்கின்றார்கள் என்பதும் இது அந்த நாட்டினுடைய மொத்த குடித்தொகையில் 1/4 பங்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது.
லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 2 பெல்ஜியம் ஊடகவியலாளர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஒருவருக்கு செய்தியாளருடைய முகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, கேமராமேனுடைய கால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை இஸ்ரேல் படைகள் மீது ஒரு தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த ஒருவர் இஸ்ரேலிய படைகளுக்கு அண்மையில் தற்கொலை குண்டை வெடிக்க வைத்திருக்கின்றார். சேத விவரங்கள் கிடைக்கவில்லை. மறுபுறம் லெபனானினுடைய படை வீரர் ஒருவர் கொல்லப்பட்டு இன்னொருவர் படுகாயம் அடைந்திருக்கின்றார். இந்த இருவரும் செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பணியாளருடன் சேர்ந்து பணியாற்றி காயமடைந்த மக்களை அப்புறப்படுத்தும் வேலையில் ஈடுபட்டிருந்த வேளை இஸ்ரேலினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தென்புற லெபனானில் இஸ்ரேலின் போர்க்களத்தில் 25 இடங்களில் தாக்குதலும் மோதலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலின் இன்னொரு அறிக்கை பிரகாரம் ஹமாஸ் அமைப்பினுடைய உருவாக்க காலத்தில் இருந்தவரும் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் யஹ்யா சின்வாருடன் இணைந்து ஹமாஸ் அமைப்பை உருவாக்கிய காலத்தில் இருந்தவரும் அதனுடைய நிர்வாக பொறுப்புகளை தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருந்தவரும் ஆகிய ரவுரி முஸ்டாபா ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டார் என்றும் இவரும் இவரோடு 2 பேரும் மத்திய காசா பகுதியில் சுரங்கம் ஒன்றில் மறைந்திருந்த வேளை இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சில் அகப்பட்டு இறந்ததாகவும் தகவல் வெளிவராத நிலையில் இப்பொழுதுதான் தமக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. டவுரி முஸ்டாபாவுடன் கூடவே சமா அல் சிராஜ், சமி கூவ்டா ஆகிய இருவரும் இணைந்து மரணமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேல் குறிப்பிடுகின்றது. ஆனால் இதை ஹமாஸ் அமைப்பு ஊர்ஜிதம் செய்யவில்லை. கடந்த 24 மணி நேரங்களில் இத்தனை சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேலும் தாக்குதல்களும் சர்வதேச செய்திகளும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த தாக்குதலினுடைய இறுதி முடிவு என்ன, அழிவில் தான் முடிய போகின்றது என்று கட்டார் நாட்டினுடைய எமிர் கூறியதற்கு மாறாக வேறு எதுவும் நடக்காத கள நிலவரமே இதுவரை காணப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.